வாங்க மேம். ஆ பட்டு எடுக்கிறதுக்கு வந்தோம். கொஞ்சம் முன்னாடி பார்த்து வச்சுட்டு போனோம். அந்த பட்டு இருக்குமா? உங்களுக்கு புடவையெல்லாம் யார் எடுத்து காமிச்சா? அது சரியா ஓரமே இல்ல, பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம், யாருன்னு தெரியல. ஓகேக்கா பரவாயில்ல, என் கூட வாங்க. ஆ சரிம்மா. ஏம்மா வாங்க.
ஆ வார மைனி.
இந்த பிள்ளைகள் எங்கம்மா?
அவி ரெண்டு பேரும் அங்க மேல அண்ணன் கூட ஃபன் சொன்னு ஏதோ இருக்காம்ல, அங்க போய் விளையாட போயிட்டாவ மைனி.
அப்படியா? சரி சரி, விளையாடட்டு விளையாடட்டு. நம்ம இந்த புடவையை வாங்குற வரை சும்மா தானே இருக்க அந்த பிள்ளைகள.
ஆமா, இங்க இருந்தாலும் அது இதுன்னு ஏதாவது கேட்டடப்பாள்களா, அண்ணன் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா அந்த சரின்னு சொல்லிட்டான்.
சரி சரிம்மா. ஏய் சோஃபியா, ஏ சோஃபியா, ஏடி
ஆ என்னக்கோ?
இங்க கொஞ்சம் வா.
ஏக்கா சொல்லுங்க, உங்க கஸ்டமர்லாம் நிக்காம பாருங்க.
ஏடி அண்ணா வாரா பாரு. அண்ணா ஒரு ரோஸ் கலர் சேலை கொடுத்துட்டு வரவல்ல.
ஆமா ஆமா, அவிய கொஞ்சம் நேரம் தான் பாத்துட்டு போனாவ.
ஓ நீ தான் அப்ப காமிச்சு கொடுத்தியோ?
ஆமா, புடவை நிறைய எடுத்து பார்த்தாவ, கடைசியில போயிட்டு வரோன்ட்டு போனாவ, அதான் திரும்ப வந்திருக்காவ போல.
சரி சரி, அப்ப வெளிய காமிச்சிருன்னு.
ஆ சரிக்கா.
ஏம்மா இங்க வாங்க. ஆ இவங்க தான் பார்த்து தந்தாவ.
ஆமாக்கா, என் கூட வாங்க.
ஆ சரிம்மா. ஏடி எவ்வளோ ரேஞ்சுக்குள்ள பார்த்தாவ?
இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள காணிக்க சொன்னாவக்கா.
ஓ அவ்வளோத்துக்கு பார்த்தாவளோ?
ஆமாக்கா. ஏன்
இல்ல கேட்டேன், இந்த பொம்பளைய பார்த்தா நல்லா பணக்கார பொம்பளை மாதிரி தெரியல. கையில காப்பு, கழுத்துல நெக்லஸ பாரு, தங்கம் அவ்வளவு மின்னுவு.
போங்கக்கா, நீங்க ஒண்ணு அவிய பார்த்துட்டே இருக்காவ, நான் போய் துணி எடுத்து கொடுக்கேன்.
ஆ போ போ.
வாங்கக்கா.
ஆ
அக்கா, ஃபர்ஸ்ட் நிறைய புடவை காமிச்சோம்ல, அதுல இருந்து எதுவும் செலக்ட் பண்ணிருக்கீங்களா இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே காணிக்கிட்டா?
இருமா சொல்லி. ஏய் செல்வி, எல்லாரும் என்ன புடவை சொன்னாவ?
மைனி நான் இன்னும் பார்க்கல, ஒரு நிமிஷம் இருங்க பார்த்து சொல்லேன்.
ஆ சீக்கிரம் பாரு.
என்னது மைனி, யார்கிட்ட கேட்டிய?
இல்ல தங்கம், நம்ம வீடியோ பார்க்க ஃபேமிலி இருக்குல்ல, அவியிட்ட கேட்டிருந்த மத்துக்க, அவளுக்கு என்ன துணி போட்டால் நல்லா இருக்கும் கலர் சொல்லுங்கன்னு சொல்லி. அதான் ஒரு கலர் சொல்லேன்னு சொன்னாவல, அந்த கலர் தான் என்னதுன்னு கேட்டேன்.
ஆ அப்படியா?
ஆமா, எங்களுக்கு ஒரே குழப்பமா இருந்து பத்துக்க, நிறைய புடவை பிடிச்சிருந்துச்சு, எந்த பட்டை எடுக்கலன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருந்துச்சா, அதனால அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். எல்லாரும் என்னமா சொல்லியிருக்காவ?
பிங்க் வித் கிரீனு மாதிரி லாவெண்டர், லாவெண்டர் நிறைய பேர் லாவெண்டர் தான் சொல்லியிருக்காவ.
லாவெண்டரா சொல்லியிருக்காவ?
ஆமா ஆமா மைனி, உங்களுக்கு பிடிச்ச கலர் தான் சொல்லியிருக்காவ. பரவாயில்லையே, எல்லாரும் மைனி கூட ஒத்து போயிருக்காவல.
அதுதான் நல்லா இருந்துச்சு பத்துக்க. எனக்கு அது பிள்ளைகளுக்கு போடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு.
அதான் நிறைய பேர் சொல்லியிருக்காவ, மாதிரி கொஞ்சம் பேர் பிங்க் வித் கிரீன் சொல்லியிருக்காவ.
அப்ப லாவெண்டர் வித் கோல்டே எடுத்துருவோமா?
ஆ சரி மைனி, எடுத்துருவோம். அத நம்ம குடும்பமே சொல்லியாச்சுல.
ஆமா ஆமா,
லாவெண்டர் கலர்னா என்னது மைனியா?
தங்க ஊதா கலரு.
ஆ ஊதா கலர்ல பட்டா?
ஆமா ஆமா.
பாப்போம்.
ஏமா லாவெண்டர் கலர் வித் கோல்டு எடுத்து காமிச்சால அதே காணி.
ஆ சரிங்கக்கா.
அக்கா என்னங்க?
ம், இந்த கலர் தான். தங்கம் எப்படி நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு மைனி.
துணியை தொட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
நல்ல பஞ்சு போல இருக்கு பத்தியில.
ஆமா ஆமா, எல்லாம் ரேட்டுக்கு தக்கனதான் துணி இருக்கும் பாத்துக்க. குறைஞ்ச ரேட்லயும் நல்ல மாடலா இருக்கும். ஆனா துணி ஒரு மாதிரி பப்படம் கணக்கா இருக்கும். இது எவ்வளவு சாஃப்டா இருக்கு பத்தியா? கெட்டி விடுறதுக்கும் பிள்ளைக்கு ஈஸியா இருக்கும்.
ஆமா,
இதையே சொல்லிடுவோம். இது ரேட் என்னமா வருது?
கொண்டாங்கக்கா பார்த்து சொல்லேன்.
என்னம்மா
ரேட்டு பதினெட்டாயிரத்தி எண்ணூறு.
இருபது வரலையோ?
ஐயா மைனி இருக்கட்டு.
என்னது எடுத்திருந்தாலும் போதும் போதும் சொல்லாத.
இருபதாயிரத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா தானே குறைவு. அதுக்கு போட்டு பார்த்து நடக்கிறியே. இருக்கட்டும் மைனி.
அப்படியா? எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இருபது ரூபாய்க்குள்ள பார்க்கணும்னு நினைச்சேன்.
இது இருக்கட்டும் மைனி.
அப்படியே தங்கம்.
ஆமா ஆமா போதும்.
சரிம்மா, அப்ப இதை பில் போட்டுருங்க.
ஆ சரிக்கா, வேற ஏதாவது பாக்குறீங்களா?
வேற உங்களுக்கு புடவை ஏதாவது பாக்குறீங்களாமா?
மைனி எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், வேணா அவளுக்கு எடுத்து கொடுங்க. ஐயோ எனக்கு வேண்டாம்
ஏன் மட்டும் ரெண்டு பேரும் இப்படி போட்டு சொல்லிட்டு கிடக்குறிய? ஏதாவது எடுத்துக்கிடலாம்ல.
மைனி. எனக்கு ஜிமிக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறிய போதும். என்கிட்ட புடவை நிறைய இருக்கு கெட்டாதது, அதை கொடுத்துக்கிட்டியே. என்கிட்டயும் நிறைய சீலை இருக்கு பட்டு சீலை, அதனால எனக்கு வேண்டாம்.
ரெண்டு பேரும் ஒண்ணு வேண்டாம் வேண்டாம் கழுவ. என்னத்துக்கு தான் இவ்வளோ கூட்டிட்டு வரணும் தெரியல.
உங்களுக்கு எடுத்துக்கிடுங்க மைனி.
நான் இன்னொரு நாள் வந்து அன்னைக்கு கூட வந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கெல்லாம் எடுக்கணும்னு நேரம் ஆகும். பொறுமையா தேடி பிடிச்சி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தான் எடுத்துக்கிடுவேன்.
அப்படியா? எனக்கெல்லாம் அந்த பொறுமை கிடையவே செய்யாது. போனோமா நாலு துணியை பார்த்தாமா ஒண்ணு செலக்ட் பண்ணாம வரணுமான்னு இருக்கணும்.
அதனாலதான் சொல்லி நான் இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கிட்டேன்னு.
அப்ப சரி, அப்ப கிளம்புவோமா?
ஆ சரி, அப்போ போவோம்.
ஆ டாட்டு.
வேற எதுவும் இல்லைம்மா, இது மட்டும் பில் போட்டுருங்கன்னு.
சரிக்கா, அப்ப கீழே வந்துருங்க.
ஆ சரிம்மா, கீழே போகுமா?
ஆ சரி மைனியா.
ஏ செல்வியோ, நீங்க ரெண்டு பேரும் இதுல நின்றுக்கிடுங்கம்மா, நான் போய் பில் போட்டுட்டு வரேன்னு.
ஆ மைனி. ஆ சரி மைனி. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டா?
ஆ கூப்பிட்டுக்கிடுங்க. பிள்ளைகள் அங்கே விளையாடிட்டு இருக்கும்ல, எல்லாரும் வர சொல்லுங்க. நான் பில் போடியே அந்த போவோம்னு வீட்டுக்கு.
ஆட்டு மைனியா. ஏக்கு அண்ணனுக்கு ஒரு ஃபோன் அடி. ஏன் உன் ஃபோன் எங்க போச்சு? சார்ஜ் இல்லக்க ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. இப்ப தீந்திர எடுத்தேன்னா உன் ஃபோன்ல இருந்து அடி. அப்படியா நான் அடிக்கேன்.
ஆ தங்கம் சீலை எடுத்தாச்சா?
ஆமானே எடுத்துட்டோம். நீ எங்க இருக்கா? கொஞ்சம் பிள்ளைகளை கூட்டிட்டு இங்க வா. நாங்க கீழே வந்துட்டோம் பில் பொடி இடத்துக்கு.
வந்துட்டியல? அந்த வாரே வாரே. ஏ சந்தியல சர்மி வாங்க மக்கா போவோம்.
அண்ணன் எங்க கணிக்கானா? அங்க மேலதான் பிள்ளைகளை கூட்டிட்டு விளையாட போயிருப்பான் போல. நான் வாரேன்னு சொல்லியிருக்கான். ஆ வரட்டு. இனி வீட்டுக்கு தானே? ஆமா செல்வி, இப்பவுமே இருட்டிட்டு பத்தியா? மணி ஆறரை ஏழு கிட்ட இருக்குமா? இருக்கும் போல. மணியை பாரு போன்ல. ஆமா, கையில போனை வச்சுக்கிட்டு ஒன்றை கேட்டு கிடக்கேன் பாரு. மணி ஆறு ஐம்பத்தஞ்சு. ஏழு ஆவியதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. ஏ அம்மா இவ்வளவு நேரம் ஆயிட்டுக்கு. காலையிலே கிளம்புனாங்க. கால்லாம் உழைவு அங்கங்க அலைஞ்சலைஞ்சி இவ்வளவு நேரம் ஆக்கியாச்சு. அம்மா எட்டு கேட்கணும்னு நினைச்சேன், உனக்கு ஜிம்மிக்கு எடுத்து வந்தாவள மைனி? ஆமா, அவிகளுக்கு தான் பாக்காவன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில நீ எடுத்துக்க எடுத்துக்கன்னு என்ன போட்டு ஒரே வற்புறுத்திட்டு இருந்தாவளா. ஒரு பவுன்ல எடுத்திருக்கேங்க. மாடல் எப்படி நல்லா இருக்கா? ஆமாக்கு நியூ மாடல் சூப்பரா இருக்கு. வீட்டுக்கு போனோன்னு காணிக்கேன்னு. ஆ ஆ சரி சரி.
அம்மா இங்க தான் இருக்காவ.
ஆமா ஆமா. ஏமா ஆ எடி வந்துட்டீல?
ஏம்மா
அது என்னது கையில ஆளுக்கு ஒரு பொம்மையை தூக்கிட்டு வந்திருக்கிறியே? ஏம்மா மாமன் தாம்மா வாங்கிட்டு வந்தாவ, நல்லா இருக்கா? யாருக்கு மக்கா?
எங்களுக்கு தான் சித்தி. ஏன் இப்படி கேக்குறிய?
உங்களுக்கு அடி சின்ன பிள்ளைல நீங்க பாருட்டி, இவனுக்கு செலவு இழுத்து விட்டுட்டே இருக்கு இந்த பிள்ளைகள. எம்ம மாமி இந்த வாங்கிக்க வாங்கிக்கன்னு சொன்னாவ வீட்டை வேணா கேட்டுக்கிடுங்க. ஏட்டி வாங்கிக்கன்னு சொன்னா இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு, எங்களுக்கு வேண்டாம்னு சொல்ல வேண்டியதுனே. உடனே கையில ஒண்ணு வாங்கிட்டு தூக்கி நிக்கிறியே. எம்மோ டெடி பியர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் எடுத்தேமா. ஆமா டெடி பியர் வச்சு விளையாடக்கூடிய வயசு தான்.
ஏம்மா இங்கே இரு, நான் யூனிகார்ன் வாங்கியிருக்கேன்.
யூனிகார்னா என்ன டி? குதிரையை பார்த்துட்டு யூனிகார்ன் யூனிகார்ங்க.
ஒன்னும் தெரிய மாட்டேங்குது இந்த அம்மைக்கு. குதிரைனா இங்கிலீஷ்ல யூனிகார்ன். இது
ரெண்டு பேரும் ரோஸ் கலர்ல எடுத்திருக்கீங்களா? ஆமா எனக்கும் பிங்க் தான் பிடிக்குமா. யூனிகார்ன்ல அந்த பிங்க் தான் சூப்பரா இருந்துச்சு, அதனால அவளும் அதை எடுத்தா. ரூபாய் இவ்வளோட்டி வந்து ஏமா நான் வச்சிருக்கேன்ல அந்த பொம்மை எண்ணூறு ரூபா.
இது ஐநூத்தி ஐம்பதுமா.
ஏ எப்பா இவ்வளவு ரூபா வருவா? இனி அங்க போன அந்த பிள்ளைங்க கேட்க மாட்டி சவிதா கொண்டு எடுக்க வேண்டியதுனே. ஐய ஏக்க வேண்டாம். ஏட்டி இவ்வளவு பெரிய வளர்ந்த மாடு வலை வாங்கியிருக்கு, மாதிரி அந்த சின்ன பிள்ளை கேட்காத. அவளுக்கு அந்த பொம்மையில வச்சு விளையாட பிடிக்காதுக்கு, வேண்டாம் எடுக்காண்டா.
ஏ சந்தியால, இந்த ஸ்லைடு கிளிப் எல்லாம் வாங்கினீங்களா?
ஆமா ஆமா.
அங்க வச்சுட்டே வந்துட்டியே.
ஐயே மாமா மறந்து வந்துட்டேன்.
நல்ல நேரம் அந்த பையன் கூப்பிட்டு என்கிட்ட தந்தான், இல்லைன்னா நானும் அந்தால வந்திருப்பேன்.
என்னதுனே அது?
இந்த கிளிப் எல்லாம் கொஞ்சம் எடுத்தாவாமா, அழகழகா இருந்துச்சு.
அப்படியாடி? அம்மா நல்ல டிசைனா சூப்பரா இருந்துச்சா, அதான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி எடுத்திருக்கோம். எங்க காட்டு மக்கா மாமா அதை கொண்டாங்க.
என்ன
எதுக்கிட்டே இப்படியே உயிரை வாங்குறீங்க? உங்களுக்கு என்னத்துக்கு கிளிப் இத்தனை முடிக்கி?
ஏன் தங்கம்?
என்ன இந்த பிள்ளைகளுக்கு கிளிப் வாங்கி கொடுத்து கொடுத்து எனக்கு ரூபாயெல்லாம் வேஸ்ட் ஆகும் தெரியுமா? அவ்வளவு கிளிப்பையும் டப்பா நிறைய வச்சிருக்காள்வ. ஒரு நாளாவது அதை எடுத்து தலையில வைக்காள்வளா? இந்த சந்தியாலாம் எப்பவுமே இப்படி தலைவரி குளமா தான் இருக்கா. என்னைக்காவது அந்த முடியை கட்டி பாத்திருக்கிறியா நீ?
ஆசைக்கே மர்மூலு மரம் கேட்டால்வேன்னு வாங்கி கொடுத்தேன். ஐயோ வச்சா என்ன, இல்லைன்னா டப்பாக்குள்ள வச்சு அழகு பார்த்தா என்ன, பிள்ளைகளும் கேட்டுல.
ஆமா கேட்டு கேட்டு நொமடா வாங்கி கொடு. ஏம்மா இதெல்லாம் கண்டிப்பா வைப்பேன். காட்டுட்டி உங்க அம்மா சொல்றடப்பா, நீ காணி. ஆ நான் காட்டேன் சித்தி.
ஏட்டி எனக்குள்ளதான் அதுக்குள்ள இருக்கலாம்.
ஆ இருக்கு இருக்கு. என்ன பாருங்க சித்தி, குசி கிளிப் மாதிரி. இது அப்படியே வச்சிடலாம் தலையில, ரிப்பன் மாதிரி இருக்கலாம், நல்லா இருக்கலாம். ம் அழகா இருக்கு. அடுத்தால காணி. இது எனக்கு ஒரு ரீத் எடுத்தேன், தலையில வச்சு காணிக்கேன். எப்படி இருக்கு? சின்ன பிள்ளை மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. ஆ அப்படிதானே இருக்கணும்.
ஏட்டி அப்படி எனக்குள்ள கிளிப்பே எடுத்து காணி. இந்த மூணு தானே?
ஆமா ஆமா இந்த மூணு சருமி எடுத்தது. நீ எடுத்ததை விட அவ எடுத்தது அழகா இருக்கு. சித்தி அவளுக்கு முடி இருக்கு, அவ இப்படி பின்னி வச்சுக்கிடுவா. எனக்கு முடியா இருக்கு, நான் இப்படி ரீத்து இப்படி வச்சாதான் உண்டு. முடிய வளர்க்கலாம்ல மக்கா. இனி இனி கல்யாண வயசு ஆக போகுது, இன்னும் ரெண்டு வருஷத்துல கட்டி கொடுக்கணும். சித்தி சும்மா கடங்க, நாமளே இருபத்தஞ்சு வயசுல தான் கல்யாணம் பண்ணுவேன். ம் இவ கையில தானே இருக்கு எல்லாம். வாங்க மதுரை, அந்த கிளிப்பெல்லாம் கொண்டா பாத்துட்டு நாங்க பாருங்க பாருங்க. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க, நல்லா டிசைனாவும் இருக்கு. இது ரூபாய் எவ்வளவு மக்கா?
ஒரு கிளிப்பு நூத்தம்பது ரூபா.
ஏய் அம்மா என்ன விலை?
ஏ தங்கம், எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு கிடக்காத. இப்பெல்லாம் எல்லா கிளிப்பும் விலை அதிகமா தான் இருக்கு. பிள்ளையே குறைஞ்சதா பார்த்தா எடுத்திருக்கா.
என்ன எடுத்ததை பயன்படுத்தினா பரவாயில்லனே, அந்த ஆள கிடக்கும் தெரியுமா? நான் அவ்வளத்தையும் தூக்கி டப்பாக்குள்ள போடணும், மாறி ஒரு நாள் வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜ் மேல மாதிரி எங்க எங்கேயாவது வச்சிருது.
சரி விடு, பிள்ளைகளும் வீட்டுல இருக்க நாலு தானே நம்மளும் செய்ய முடியும். கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் என்ன நீ செஞ்சுட்டு அடக்க போறா? மாறி அதுக்கெல்லாம் வருத்தப்படுவா. சரி பிள்ளைகளும் இருக்கும்போது நல்லா இருந்துச்சேன்னு.
என்ன கேட்டாலும் இப்படி ஒண்ணு சொல்லிருங்க. எட்டி சித்தி கொண்டு தாரியா?
ஆ எடுத்துக்கிடுங்க சித்தி, அந்த வயலட் கலர் மட்டும் எனக்கு வேணும், அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வைக்கிறதுக்கு.
ஆ அதை நீ வச்சுக்க. அந்த கோல்டு ஒயிட் இருக்குல்ல, அதை நான் எடுத்துக்கிட்டேன்னு.
ஆ சரி சித்தியா. என்ன வீட்டுக்கு போமா?
ஆ சரி மைனியா, இங்க பாருங்க இவ்வளவு கிளிப்பு பொம்மையெல்லாம் வாங்கியிருக்காள்வ.
அங்க மேல விளையாட போன இடத்துல வாங்கினீங்களா?
ம் ஆமா தே, நல்லா இருக்கா?
ஆ அழகா இருக்கு. வீட்டுக்கு போன பிறகு எல்லாம் பார்க்க என்ன நேரம் ஆயிட்டு பத்தியா வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆ சரி தே.
எங்க போலாமா?
ஆ நீயே எல்லா இடமும் பில் போட்டுட்டியோ?
ஆமா, நீங்க தான் இப்ப எஸ்கேப் ஆயிருந்தீல, உங்க அக்கௌண்ட்ல இருந்து எனக்கு அனுப்பி விட்டுருங்க.
எவ்வளவு ரூபாய்க்கு சீலை எடுத்தா?
பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கு தந்தாவங்க.
அப்படியா?
ஆமா, எனக்கு ரவுண்டா ஒரு முப்பதாயிரம் அனுப்பி விடுங்க. அங்கேயே துணி எடுத்ததுக்கு நான் தானே கொடுத்தேன்.
அதான் அனுப்பி விட்டா போச்சு, இதுல என்ன இருக்குது? வா வீட்டுக்கு போய் அனுப்பின்னு.
ஆ சரி கிளம்புவோமா?
ஆ போவோம். வேற எதுவும் இல்ல வாங்க வேண்டியது.
இல்ல எல்லாம் வாங்கியாச்சு.
இனி வீட்டுக்கு போக வேண்டியதானே?
எங்கேயாவது டீ ஏதாவது குடிச்சிட்டு போமா? மணி ஏழு மணி ஆச்சு, இன்னும் யாரும் ஒரு தண்ணி வேற குடிக்கல.
என்ன வேண்டாம், வீட்டுக்கு போவோம். ஆமா, இனி அங்க டீ கடையில போய் இருந்தா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். அதுலயே வீட்டுக்கு போனா ஒரேடி அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாவ, சாப்பிடலாம்ல.
ஆமாங்க, இனி போட்டு அங்கங்கன்னு அலையாண்டாம்.
அப்படியே சொல்றியா? அப்ப வாங்க போவோம்.
மக்கா இதெல்லாம் அந்த கவருக்குள்ள போடு. ஆ கொண்டாங்க.
எங்க காரை எங்க விட்டிய? பார்க்கிங்லையா?
ஆமா கீழே அண்டர் கிரவுண்ட்ல தான் நிக்குது, நான் எடுத்துட்டு வரேன்னு.
ஆ நாங்க அப்ப இங்க நின்னுக்கிடவா?
ஆமா மண்ணுக்கிடுங்க.
ஆ சரிங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ நான் வாரி வாரி.
அத்தை, நித்யா வீட்டுக்கு வந்திருப்பாள்ல?
ஆமா வந்துட்டாமாக்கா, அஞ்சரைக்கே ஃபோன் அடிச்சா பத்துக்க நான் வந்துட்டேன்னு சொல்லி. இவ்வளோ நேரம் ஆயிட்டு மாதிரி என்ன செய்யறதுக்கு?
போன உடனே தான் அழுவாளா?
ஆளெல்லாம் மாண்டா, அதான் பெரிய பிள்ளை ஆயாச்சுல, நம்ம இல்லைன்னா சந்தோஷம்னு ஃபோனை நோண்டிட்டு இருப்பாவ.
பாத்துக்கிடுங்க டி, நீங்க தான் பண்டை வாங்கிட்டு வாங்கன்னு உட்காந்து அழுதுட்டு இருப்பிய ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள் மாதிரி.
அப்படியே மக்கா பண்டை வாங்கிட்டு வாங்கினா அழுவிய?
எங்கேயாவது விட்டுட்டு போயிட்டாங்கன்னா கஷ்டமா இருக்கும்ல, அதான் வரும்போது பண்டை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். எங்க அம்மா வாங்கிட்டு வரலன்னு அழுவேன்.
பெரிய பிள்ளை ஆயிட்டா அதுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கிடணும்.
அதெல்லாம் எங்கத்த நம்மளுக்கு வர மாட்டேங்குது. எங்க வீட்டுல கொஞ்ச நேரம் நான் ரெண்டு பேரையும் விட்டுட்டு வராம இருந்துட்டேன். இந்த சுபி சபிதாவும் சண்டை தான் போட்டு அடப்பாவ. சித்தி வீடு ரெண்டாயிரம் பத்தியில ரெண்டா நாளா பழந்துறான். என்ன செய்ய, அப்படிதான் நிலைமை இருக்கு. நான் கார் வந்துட்டு.
இறங்க இறங்க ஒவ்வொருத்தர.
ஆமா சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். இறங்கு மக்கா.